Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க தெரியுமா? லஞ்சு செய்கிறதும் ஒரு சின்ன ஸ்வீட் செய்கிறதும் தான். எதுக்கு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? காலையில் ரவா உப்புமா செஞ்சேன்னா அந்த ரவா வந்து நான் போடும்போது கொஞ்சம் செதறிடுச்சு. அதனால தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். லஞ்சு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா ஃப்ரைட் ரைஸும் மஷ்ரூம் ஃப்ரையும் தான் செய்ய போகிறேன். சமையல் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தானே இருக்குது. பாப்பா கேட்ட குலோப் ஜாமுன் இன்றைக்கி செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி லாஸ்ட்டு எக்ஸாம் வேறு பாப்பாவுக்கு. இன்றைக்கி இதை செஞ்சு வச்சா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள்ல. குவார்டர்லி லீவ் ஆரம்பிச்சிருச்சு இன்னையிலேருந்து. சரி செஞ்சு வீட்டில் தான் இருப்பாங்க, செஞ்சு வச்சோம்னா அப்பப்போ ரெண்டு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து இன்ஸ்டன்ட் மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த மாவில் நம்ம போட்டாலுமே நம்ம ஜீராவில் எத்தனை நாள் ஊற வச்சாலும் ஒரு ஹார்டாக இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் நான் இப்போலாம் என்ன செய்யறதுன்னா இன்ஸ்டன்ட் மாவு வாங்கினாலுமே நான் வந்து அந்த இப்போ ஸ்வீட்லெஸ் கோவா இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதோட சேர்த்து பிசைஞ்சு குலோப் ஜாமுன் செஞ்சு பாருங்கள். சும்மா செம்ம சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த கம்பெனி யூஸ் பண்ணாலும் சரி. நான் வந்து இதில் மில்க் மிஸ்டி தான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் நல்லாவும் இருக்குது. நம்ம ஜீரா வந்து நீங்கள் தண்ணியாக வைக்காதீங்க குலோப் ஜாமுன் செஞ்சால். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நல்லா திக்காக வச்சிங்கன்னா தான் வந்து நான் ஒரு வாரம் கூட இருக்கும் குலோப் ஜாமுன். நீங்கள் தண்ணியாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், ரொம்ப வந்து டக்குன்னு ஒரு 2 நாள்லேயே ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு இருக்கறனால அது மாதிரி ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க. நீங்கள் திக்காக நீ ஹோட்டலெல்லாம் பாருங்களேன் திக்காக இருக்கும். ஏன்னா அந்த ஜீரா திக்காக இருந்தாக்க குலோப் ஜாமுன் வந்து ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ராவே வரும்னு வச்சுக்கோங்க. அதனால் நான் திக்காக தான் ஜீரா வைப்பேன். மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டு நான் காய்கறிலாம் அரிய ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரைட் ரைஸுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் டக்குன்னு செய்கிறதுக்கு அப்படின்ட்டு. அரிசியும் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுட்டேன் பாஸ்மதி ரைஸை. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தோடனே குலோப் ஜாமுன் செஞ்சாச்சுன்னு அவள்கிட்ட காட்டணும். ஏன்னா சாப்பிட முடியாது, ஊறி இருக்காது இல்லையா. நான் இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஊறாது வரங்கட்டியும் ஊறாது. ஆனால் பாப்பாவுக்கு வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. அவள் வந்து பார்த்தோன்னே ஒன்று எடுத்து சாப்பிட்ருவா. அவளுக்கு பிடிக்கும் அப்படியே சாப்பிட்டாக்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுப்பேன். ஆனால் கொஞ்சம் டார்க்காக எடுப்பேன். காலா ஜாமுன் சொல்லுவாங்கள்ல, அந்த கலரில் கொஞ்சம் எடுப்பேன். ஏன்னா அது அப்படி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா டார்க் ப்ரௌனில் ஜீராவில் ஊறி பார்க்கும்போதே நம்மளுக்கு டெம்ட் ஆகும். அதனால் அந்த கலரில் தான் நான் எடுப்பேன். ஒரு வழியாக எல்லா குலோப் ஜாமுனும் பொரிச்சு எடுத்தாச்சு. ஜீரா போட்டு ஊற வச்சுட்டு இப்போ அடுத்தது லஞ்சு செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான்.
காயெல்லாம் அரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ ரைஸை வேக வச்சு வடிச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு நம்ம ஃப்ரைட் ரைஸை செஞ்சிட வேண்டியதுதான். அதில் ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா தண்ணியில். பாப்பாவுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸில் ஸ்வீட் கார்ன் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தனியாக வேக வைக்க வேணாம்னா அந்த தண்ணியிலேயே வேக வச்சுட்டேன். இப்போ ரைஸ் போட்டு வடிச்சிடலாம். நீங்கள் வேக வைக்கும் போது இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு போட்டுட்டிங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் இன்னுமே நல்லாயிருக்கும். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். அதுக்கிட்டே நம்ம மஷ்ரூம் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு கடாய் போட்டிருக்கேன். இந்த மஷ்ரூம் ஃப்ரை பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸ்கூல் லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ்ஷுக்கு டக்குன்னு இதை செஞ்சிடலாம். ஏன்னா செய்கிறதுக்கு வெறும் 3 நிமிஷம் தான் ஆகும். அதனால் எனக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குமா, அடிக்கடி செஞ்சு கொடுத்துருவேன். சப்பாத்திக்கு செஞ்சு கொடுப்பேன், தயிர் சாதத்துக்கு செஞ்சு கொடுப்பேன், லெமன் ரைஸுக்கு செஞ்சு கொடுப்பேன், புளி சாதத்துக்கு கூட செஞ்சு கொடுப்பேன். அது மாதிரி ஏதாவது சைட் டிஷ் டக்குன்னு தோணுச்சு அப்படின்னாக்க மஷ்ரூம் இருந்தால் இதை தான் செஞ்சு கொடுப்பேன். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரெட் இருந்ததுன்னா அந்த சாண்ட்விச் மாதிரி இடையில வச்சு இதை வச்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ பிடிக்கும் இந்த மஷ்ரூம் ஃப்ரை பசங்களுக்கு. கடையில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச மஷ்ரூமை சேர்த்துடலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 3 நிமிஷத்தில் அது நல்லா ட்ரை ஆகிடும். இறக்க போகும்போது கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு இறக்கி கொடுங்க. ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடும்போது வெண்ணெய் போடுங்க. சாம்பார் சாதமோ இல்லை லெமன் ரைஸோ இது மாதிரி செய்யும் போது வெண்ணெய் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸுக்கு கொடுக்கறதுனால வெண்ணெய் போட்டு கொடுத்தேன். அது சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு அப்படின்ட்டு. பார்க்கவே எவ்வளோ எம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்கிறது சிம்பிள் தான். ஆனால் அதுக்கு காய்கறி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு தான் டிலே ஆகிடும்.
ஓகே, ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். பாப்பா வந்ததுலேருந்து குலோப்ஜான் கேட்டுகிட்டே இருந்தா. அதுக்காக ஊராட்டி பரவாயில்ல அப்படின்ட்டு அவளுக்கு ஒன்று கொடுத்து உட்கார வச்சுருக்கேன். இப்போ அவளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். பாப்பாவுக்கு தான் ஃப்ரைட் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த மஷ்ரூம் ஃப்ரையும் ரொம்ப பிடிக்கும். அவளும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னான். பாப்பாவுக்கு வச்சுட்டு நாங்களும் எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். ஃப்ரைட் ரைஸும் மஷ்ரூம் ஃப்ரையும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போமா? சூப்பராக ஊறி இருக்கு பாருங்க. பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது. நல்லா இந்த ஸ்வீட்லெஸ் கோவா போட்டதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமும் ஊறி இருக்கும். பசங்களாம் ஈவினிங் ஆயிடுச்சுமா எங்கம்மா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நான் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி குலோப் ஜாமுன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.